வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல தங்கமயிலின் அம்மா ஆசைப்பட்ட மாதிரி தங்கமயிலுக்கு தாலி பெருக்கும் ஃபங்க்ஷன் பண்ணுவதற்கு பாண்டியன் வீட்டில் வந்து பேசிவிட்டார். அதற்கு கோமதி மீனா மற்றும் ராஜிக்கும் சேர்த்து பண்ணலாம் என்று சொல்லிய நிலையில் பாண்டியன் ஓகே என்று சம்மதம் கொடுத்து விட்டார். அந்த வகையில மூன்று மருமகள்களுக்கும் சேர்த்து பாண்டியன் வீட்டில் தாலி பெருக்கும் ஃபங்க்ஷன் நடக்க போகிறது. அதற்காக கோமதி பேங்கிலிருந்து மருமகள்களின் நகையை எடுத்துட்டு வந்து விட்டார். அடுத்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் பாண்டியன் வீட்டில் நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக தங்கமயிலின் அப்பா அம்மா அனைவரும் வந்துவிட்டார்கள். பிறகு ஒவ்வொருவரும் கிளம்பிக் கொண்டிருக்கும் பொழுது கோமதி தங்கமயில் நகையை எடுத்துட்டு பாக்கியத்திடம் கொடுக்க போகிறார். அதை பாக்கியம் வாங்கியதும் ராஜியின் நகையைத்தான் அவங்க அம்மா கொடுத்தது மாதிரி கொடுத்து திருப்பி வாங்கிட்டாங்களா, இப்போ இந்த பங்கன்ல வெறும் கழுத்துல இருக்க வேண்டாம், தங்கமயில் நகையை கொஞ்சம் தருகிறேன் போட சொல்லுங்க என்று சொல்கிறார். ஆனால் பண்றது பொய்யும் பித்தலாட்டம், நகை போலியான நகை, இதெல்லாம் தெரிந்தும் சும்மா சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாக்கியம் அவ்வப்போது இந்த மாதிரி நடித்துக் கொள்கிறார். இது தெரியாத கோமதி பாக்கியத்திடம் ராஜிக்கு என்னுடைய நகை இருக்கிறது, நான் கொடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி போய்விடுகிறார். பிறகு ராஜி மற்றும் மீனா பங்கனுக்கு ரெடியாகி விட்டார்கள். அதனால மொட்டை மாடியில செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல தங்கமயில் அம்மா அப்பாவை மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போய் என்ன தைரியத்திலே என் நகையை ராஜிக்கு போட சொல்லியிருப்பாய், எட்டு கிராம் தவிர மத்த எல்லாமே கவரிங் நகை, தெரிந்தும் நீ சொன்னால் நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோமா என்று கேட்கிறார். ஆனால் இதை அந்த பக்கம் இருந்து ராஜி மற்றும் மீனா கேட்டுக்கொண்டார்கள். உடனே அவர்களிடம் போய் நீங்க கவரிங் நகையா கொண்டு வந்தீங்க என்று கேட்கிறார். அதுக்கு தங்கமயில் ஆமாம் என்று சொல்லிய நிலையில் ராஜி மற்றும் மீனாவுக்கு உண்மை தெரிந்து அதிர்ச்சியாகி நிற்கிறார்கள். ஆனால் தங்கமயில் அம்மா பாக்கியம் இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம், தெரிந்தால் என் மகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்று மீனா மற்றும் ராஜியிடம் கெஞ்சுகிறார்கள். இவர்கள் இருவரும் ஏற்கனவே தியாகி மாதிரி தான் இருப்பார்கள். அந்த வகையில நிச்சயம் இந்த கவரிங் நகை விஷயத்தை பாண்டியன் மற்றும் குடும்பத்திடம் இருந்து மறைத்து தங்கமயிலை காப்பாற்றி விடுவார்கள். ஆனால் இதுவே இவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஏதாவது தங்கமயிலுக்கு தெரிந்துவிட்டால் அது உடனே குடும்பத்துக்கும் பாண்டியனுக்கும் தெரியப்படுத்திவிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பார். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் அப்படியே நல்லவர் போல் டிராமா போட்டு ராஜி மற்றும் மீனாவை கவித்து விட்டார்கள். பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணும் பொழுது தங்கமயில் பார்த்தால் எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கெஞ்சும் பொழுது பாவமாகவும் இருக்கிறது. அதனால நிச்சயம் மீனா மற்றும் ராஜி அவர்களுக்கு தெரிந்த உண்மையை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். என்னமோ பணத்திலே உருண்டு பிரண்டது போல் ஓவராக அலப்பறை பண்ணிட்டு வந்த பாக்கியம் தற்போது ஒட்டுமொத்தமாக மீனா மற்றும் ராஜியிடம் சரணடைந்து விட்டார்கள். அட்லீஸ்ட் இதுல முன்னூறு எபிசோட் மேல தங்கமயிலின் ரகசியங்கள் ஓரளவுக்கு குடும்பத்துக்கு இருப்பவர்களுக்கு தெரிந்து விட்டது. ஆனால் சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல அறுநூறு எபிசோட் ஆகிய நிலையில் இன்னும் ரோஹிணி பற்றி ஒரு விஷயம் கூட வெளியே வராமல் இருக்கிறது. கொஞ்சம் பாண்டியன் ஸ்டோர் இயக்குனரை பார்த்து குமரன் சார் கத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றனர். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.